சிறுத்தைகளை தடை செய்வதற்கு வழிவகுக்குமேயானால் இது ஒரு வரலாற்று பாய்ச்சலாக அமையும். இது மாபெரும் பாய்ச்சலாக அமையும். தமிழகத்தின் மிகப்பெரிய சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் வளருவார்கள். ஒரு ஊர் தெருக்காரன் நடந்து போகிற போது சேரிக்காரன் அவன் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்தால் கூட கூப்பிட்டு அடிக்கிறான். சென்னை மெரினா கடற்கரையிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். அவர் உரையாற்ற எழுந்த போது பக்கத்திலே 30 அடி தூரத்தில் திடீரென்று குண்டு வெடிக்கிறது. எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் அதிமுகவை போல தீவிரமாக திமுக புலிகளை ஆதரித்ததில்லை. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்குவதாக அறிவிக்கப்பட்ட அந்த 50,000 ரூபாயை புலிகள் வாங்கிக் கொள்ளவே இல்லை. கலைஞர் ஏன் பேசவில்லை, எதிர்க்கவில்லை? ஒருவேளை இவர்கள் எல்லாம் ரேஞ்சர் பதவிக்கு போக வேண்டும், ஃபாரஸ்ட் ஆபீசராக. ஊடுருவுகிற புலிகளை எல்லாம் பிடித்துக் கொண்டு போய் மறுபடியும் காட்டிலே விடுவதற்கு. அவர் கட்சி மட்டும் எப்போதும் உடையவே உடையாது. அவர் கட்சி உடைந்தால் அவர் உடைந்து போவார். பெரிய கட்சியின் தலைவர், ஒரே ஒரு உறுப்பினர் கொண்ட கட்சியின் தலைவர் சுப்பிரமணிய சாமி கண்டன அறிக்கை விடுகிறார். உரிமை பறிக்கப்படுகிற போது, பேச்சுரிமை பறிக்கப்படுகிற போது, எழுத்துரிமை பறிக்கப்படுகிற போது யார் அமைதி காத்தாலும் ஒடுக்கப்பட்டவர்கள் அமைதி காக்க கூடாது. கலைஞர் அவர்கள், நீங்கள் சாதாரண கேப்டன் அல்ல, மேஜர் ஜெனரல் என்று அந்த மேடையிலே முழங்கினார். அதை இங்கே அண்ணன் சுபவீ அவர்கள் சுருக்கமாக சொன்னாலும் நறுக்கு தெரித்தார் போல் சொன்னார். நீங்கள் மௌனத்தை காத்தது மட்டுமில்லை, மௌனத்தை கலைத்திருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு எழுச்சிகரமான படையாக நீங்கள் விளங்குகிறீர்கள் என்று இங்கே சுட்டிக்காட்டினார். திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஆகியவைதான் வழக்கமாக மொழி போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவதை கடைபிடித்து வருகிறார்கள். ஆனால் அந்த வரிசையில் ஒரு தமிழ் இயக்கம் அல்லது மற்றவர்கள் பார்வையில் தெரிகிற ஒரு தலித் இயக்கம் மொழி போராளிகளுக்கு தொடர்ந்து வீரவணக்கம் செலுத்துகிறது, தமிழ் தேசிய உணர்வை தட்டி எழுப்புகிறது என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் தான் என்பதை இங்கே நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று காலையில் மூலக்கொத்தளம் சென்றோம். நடராசன் தாளமுத்து நினைவிடத்திலே அஞ்சலி செலுத்தினோம். அன்னை தருமாம்பாள் நினைவிடத்திலே அஞ்சலி செலுத்தினோம். விருகை அரங்கநாதன் நினைவிடத்திலே அஞ்சலி செலுத்தினோம். இன்றைக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னவென்றால், மூலக்கொத்தளத்திலே இருக்கிற அந்த நினைவிடத்தில் தாளமுத்து நடராசன் என்றுதான் இதுவரையில் எழுதியிருந்தார்கள். எழும்பூரில் கூட தாளமுத்து நடராசன் நினைவு மாளிகை என்றுதான் அரசு ஒரு மாளிகைக்கு பெயர் சூட்டியிருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் அதில் ஒரு திருத்தம் செய்தது. முதன் முதலில் 1938ஆம் ஆண்டு முதல் களப்புலியானவர் நடராஜன். அதற்கு அடுத்து 2 மாதங்கள் கழித்து களப்புலியானவர் தான் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு இறந்தவர் தான் தாளமுத்து. எனவே தாளமுத்து நடராஜன் என்று அழைப்பதை விடுத்து நடராசன் தாளமுத்து என்று அழைப்பதுதான் பொருத்தமானது. கால வரிசைப்படி நாம் வரலாற்றை பதிவு செய்திருக்கிறோம் என்கிற உண்மையை அது வெளிப்படுத்தும் என்று நாம் திருத்தம் செய்திருந்தோம். தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். சென்னை மாநகராட்சி தமிழக முதல்வரின் ஒப்புதலோடு மூலக்கொத்தளம் இடுகாட்டிலே ஒரு மணிமண்டபத்தை சிறிய அளவிலே எழுப்பி நடராசன் தாளமுத்து நினைவிடம் என்று அங்கே பதிவு செய்திருப்பதைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். அது விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்த ஒரு மகத்தான வெற்றி என்று இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்கடுத்து சட்டப்பேரவையில் மாண்புமிகு முதல்வர் சமத்துவ பெரியார் கலைஞர் அவர்களின் ஒப்புதலோடு ஆளுநர் ஆற்றிய உரையில் விடுதலை சிறுத்தைகளுக்கும் தமிழ் பாதுகாப்பு இயக்கத்திற்கும் ஒரு மகத்தான வெற்றி கிடைத்த இணைப்பான செய்தி ஒன்றை குறிப்பிட்டார்கள். அதுதான் தை முதல் நாளை தமிழ் புத்தாண்டு நாளாக அறிவிக்க வேண்டும் என்கிற வெற்றி செய்தி, இணைப்பான செய்தி. தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பிலும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலும் தொடர்ந்து நாம் இதனை வலியுறுத்தி வந்தோம். தமிழ் அறிஞர் பெருமக்கள் இதனை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியதை நாம் சுட்டிக்காட்டி வந்தோம். அதனை ஏற்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆளுநர் உரை மூலமாக தை முதல் நாள் தான் இனி தமிழ் புத்தாண்டு நாள் என்று அறிவித்திருப்பது விடுதலை சிறுத்தைகளுக்கும் தமிழ் பாதுகாப்பு இயக்கத்திற்கும் கிடைத்த மகத்தான வெற்றி. அடுத்து இன்னொரு வெற்றி செய்தி, அதே ஆளுநர் உரையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்திருக்கிற செய்தி என்னவென்றால், தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரிலேயே மிகவும் தாழ்த்தப்பட்டு நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கிடக்கிற அருந்ததியர் பிரிவினருக்கு இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை கூட்டி கலந்தாய்வு செய்யப்படும் என்று உறுதியளித்திருக்கிறார். இது விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்த இன்னொரு மகத்தான வெற்றி செய்தி, இணைப்பான செய்தி என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து நான் மேடையில் அமர்ந்திருக்கிற போது அண்ணன் நீலவானத்து நிலவன் ஒரு துண்டுச்சீட்டை கொடுத்தார். அதிலும் ஒரு செய்தி, வெற்றி செய்தி, இணைப்பான செய்தி என்னவென்றால், முதன் முதலாய் இந்தியாவிலேயே அரவாணிகள் பாதுகாப்பு மாநாடு ஒன்றை விடுதலை சிறுத்தைகள் தான் அரசியல் ரீதியாக அரசியல் ரீதியாக தொண்டு நிறுவனங்கள் நடத்தி இருக்கலாம், பண்பாட்டு ரீதியாக சில அமைப்புகள் நடத்தி இருக்கலாம். ஆனால் ஒரு அரசியல் கட்சி அரவாணிகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கென்று வேலூரிலே தம்பி இனமுதல்வனின் முயற்சியால் அண்ணன் நீலவானத்து நிலவன், தோழர் உஞ்சை அரசன் ஆகியோரின் ஒத்துழைப்போடு வெற்றிகரமாக தம்பி பாவரசு உட்பட அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தினார்கள். அதிலே ஒரு கோரிக்கையை தீர்மானமாக நிறைவேற்றினார்கள். அரவாணிகள் நலவாரியம் ஒன்றை அமைத்திட வேண்டும் என்ற தீர்மானம் அந்த மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. அந்த கோரிக்கையை, தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில, ஏற்றுக்கொண்ட வகையில மாண்புமிகு முதல்வர் அவர்கள், சமத்துவ பெரியார் கலைஞர் அவர்கள் அரவாணிகள் நலவாரியம் அமைத்திட உறுதியளித்திருக்கிறார். இதுவும் விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்த வெற்றி செய்தி. வெற்றி மேல் வெற்றி வந்து விடுதலை சிறுத்தைகளை சாரும் என்று இப்போது விடுதலை சிறுத்தைகளை நோக்கி வெற்றிகளாக குவிந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே மகத்தான வெற்றி இயக்க வரலாற்றில், தமிழக வரலாற்றில், தமிழ் தேசிய வரலாற்றில் இந்த மாநாடு ஒரு மகத்தான வெற்றி என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நேற்றே இந்த மாநாட்டுக்கு வேட்டு வைக்க பார்த்தார்கள். நான் கூட கண்டுகொள்ளாமல் இருந்து விடலாம், நடப்பது நடக்கட்டும், என் தம்பிகள் சென்னை நகருக்கு வந்து சேரட்டும், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் சென்னை மாநகரை வந்து முற்றுகையிடட்டும் என்று கூட எனக்குள்ளாக எண்ணி பார்த்தேன். ஆனால் நம்முடைய அன்பிற்குரிய மதிப்பிற்குரிய தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எந்த இக்கட்டையும் நெருக்கடியும் நாம் தந்துவிடக் கூடாது என்பதனால் உடனடியாக காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு நாம் வேண்டி கேட்டுக்கொண்டோம். என்ன கட்டுப்பாடுகளை நிபந்தனைகளை விதித்து எங்களுக்கு அனுமதி கொடுத்தாலும் அனுமதியுங்கள், ஆனால் அனுமதி இல்லை என்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள். அதுதான் தமிழக அரசுக்கு அல்லது தமிழக முதல்வருக்கு ஒரு நெருக்கடியாக இக்கட்டாக அமைந்துவிடும். நாங்கள் மிகவும் அமைதியானவர்கள், கட்டுப்பாடானவர்கள். நெல்லையிலே மாநாடு நடத்தினால் கலவரம் மூடும் என்றார்கள், வன்முறை வெடிக்கும் என்றார்கள், சாதி வெறியாட்டம் தலை தூக்கும் என்றார்கள், முதல்வர் அங்கே போகக்கூடாது என்றெல்லாம் சொன்னார்கள். ஆனால் அங்கேயும் தென் தமிழகத்தில் அமைதியான முறையிலே ஒரு தலித் அமைப்பு மாநாடு நடத்தி காட்டும் என்கிற வரலாற்றை பதிவு செய்த முதல் இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். ஊடகங்கள் எவ்வளவோ தூபம் போட்டு பார்த்தார்கள், கலவரத்தை தூண்டிவிட சதி செய்து பார்த்தார்கள்.
ஆனால் அதற்கெல்லாம் இடம் தராமல் விடுதலை சிறுத்தைகள் கட்டுப்பாடாக நடத்தி காட்டினோம். எனவே நீங்கள் அனுமதி அளித்தால் இது மாநாடு மிகவும் அமைதியாக கட்டுப்பாடாக நடக்கும், நடத்தி காட்டுவோம். எனவே அனுமதி தாருங்கள் என்று நாம் கேட்டுக்கொண்டோம். மரியாதைக்குரிய சென்னை மாநகர காவல் ஆணையர் திரு நாஞ்சில் குமரன் அவர்களும், இணை ஆணையர் அண்ணா நகர் பகுதி மதிப்பிற்குரிய பாலசுப்ரமணியம் அவர்களும், துணை ஆணையர் ஜெயகௌரி அவர்களும், இன்னும் பல உதவி ஆணையர்களும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த அனுமதியை வழங்கி சிறப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு ஊர் தெருக்காரன் நடந்து போகிற போது சேரிக்காரன் அவன் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்திருந்தால் கூட கூப்பிட்டு அடிக்கிறான், ஏண்டா நான் வரும்போது உட்கார்ந்திருக்கிறாய்? இந்த கொடுமையை எந்த பத்திரிகை கண்டித்திருக்கிறது? எந்த ஊடகம் கண்டித்திருக்கிறது? எந்த மனித உரிமை ஆர்வலர்கள், கருத்துரிமை ஆர்வலர்கள் கண்டித்திருக்கிறார்கள்? ஆக கருத்துரிமை பறிக்கப்படுகிற போது, பேச்சுரிமை பறிக்கப்படுகிற போது, எழுத்துரிமை பறிக்கப்படுகிற போது யார் அமைதி காத்தாலும் ஒடுக்கப்பட்டவர்கள் அமைதி காக்க கூடாது. அடித்தட்டு மக்கள் அமைதி காக்க கூடாது. எண்ணெய் கரண்டியை வைத்திருப்பவள் வேகமாக கையை நீட்டி நீட்டி முழக்க முடியாது. வெறுங்கரண்டியை வைத்திருப்பவர்கள் ஏகடியம் பேசுவாள், ஏளனம் பேசுவாள், நீட்டி முழக்குவாள். அவளை போல நாம் பேசக்கூடாது என்று தன்னுடைய தம்பிகளுக்கு பேரறிஞர் அண்ணா அறிவுரை சொல்லுவாராம். அவள்தான் வெறுங்கரண்டி வைத்திருக்கிறாள், கையை நீட்டி நீட்டி பேசுகிறாள், ஓங்கி ஓங்கி தூக்கி தூக்கி பேசுகிறாள். உன் கையில் இருக்கிற கரண்டியில எண்ணெய் இருக்கிறது, நீ தூக்கினால் எண்ணெய் கொட்டிவிடும், சிதறி போகும். ஆகவே அவர்களைப் போல் நீ நடந்து கொள்ளக்கூடாது என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய தம்பிகளுக்கு அறிவுரை சொல்லுவாராம். அதை போல ஆட்சி என்கிற எண்ணெய் கரண்டி தலைவர் கலைஞரின் கையில் இருக்கிறது. அவரால் கைகளை நீட்டி முழக்க முடியாது. அவருடைய தம்பிகளாகிய நாங்கள் இன்றைக்கு ஆட்சி என்கிற எண்ணெய் கரண்டி எங்கள் கையிலே இல்லை. எனவே நாங்கள் மீட்டி முழக்குகிறோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், கண்டனம் தெரிவிக்கிறோம். இது எங்கள் கடமை. கலைஞர் ஏன் பேசவில்லை, எதிர்க்கவில்லை என்று சிலர் கருதலாம். என்ன செய்தார், என்ன எழுதினார்? நீ மிக அழகாக சிரிப்பாயே, புன்னகை மூலம் அனைவரையும் கவர்ந்து இழுப்பாயே, அன்பு செல்வனே, தமிழ் செல்வனே, எங்கே சென்றாய்? இதுதான் கவிதை.
இந்த கவிதையின் உள்ளடக்கம். நீ அழகாக சிரிப்பாய், உன் புன்னகையே அனைவரையும் கவர்ந்து இழுக்கும். அப்படிப்பட்ட சிரிப்பை விட்டுவிட்டு நீ எங்கே சென்றாய்? இது குற்றமா? தேச துரோகமா? இந்திய இறையாண்மைக்கு எதிரானதா இது? இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிரானதா இது? இதற்கு தோட்டத்திலிருந்து கொக்கரிப்பு வருகிறது, துக்ளக் சோவிடமிருந்து கண்டன குரல் எழும்புகிறது. மிகப்பெரிய கட்சியின் தலைவர், ஒரே ஒரு உறுப்பினர் கொண்ட கட்சியின் தலைவர் சுப்பிரமணிய சாமி கண்டன அறிக்கை விடுகிறார். அவர் கட்சி மட்டும் எப்போதும் உடையவே உடையாது. அவர் கட்சி உடைந்தால் அவர் உடைந்து போவார், இரண்டாக பிளந்து போவார். அவர் கண்டிக்கிறார், தமிழ்நாட்டிலே புலிகள் ஊடுருவல். ஒருவேளை இவர்கள் எல்லாம் ரேஞ்சர் பதவிக்கு போக வேண்டும், ஃபாரஸ்ட் ஆபீசராக. ஊடுருவுகிற புலிகளை எல்லாம் பிடித்துக் கொண்டு போய் மறுபடியும் காட்டிலே விடுவதற்கு. இவர்கள் கண்களுக்கு மட்டும் அது தெரிகிறது. ஆக இவர்களுடைய நோக்கம் என்னவென்றால் இதுதான். 89ஆம் ஆண்டு முதன் முதலாக ஆட்சி அதிகாரத்தை 13 ஆண்டு கால இடைவெளிக்கு பிறகு கலைஞர் அவர்கள் கைப்பற்றியதும், அதை பொறுத்துக் கொள்ள முடியாத இந்துத்துவ பாசிச கும்பல் அந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்பதற்காக இதே புலிகளை காரணம் காட்டி 2.5 ஆண்டுகளில் கவிழ்த்தார்கள். 2.5 ஆண்டுகளில் கவிழ்த்தார்கள். சொல்ல போனால் எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் அதிமுகவை போல தீவிரமாக திமுக புலிகளை ஆதரித்ததில்லை. ஈழ விடுதலை ஆதரித்திருக்கிறது, இதர இயக்கங்களை கூட ஆதரித்திருக்கிறது. ஒரு செய்திக்காக சொல்லுகிறேன். ஒரு முறை தமது பிறந்த நாளின் போது கலைஞர் அவர்கள் உடன்பிறப்புகள் தருகிற கொடையை எல்லாம் பொருளாக தராதீர்கள், துண்டுகளாக போடாதீர்கள், வேட்டி தராதீர்கள், சால்வை அணியாதீர்கள், அதை நிதியாக தாருங்கள், எம் போராளி குழுக்களுக்கு நான் தர விரும்புகிறேன் என்று கேட்டுக்கொண்டார். அதனால் மேடையிலேயே லட்சக்கணக்கில் நிதி குவிந்தது. அந்த நிதியிலிருந்து ஆளுக்கு 50,000 என்று பிரித்துக் கொடுப்பதாக அறிவித்தார். எல்லா குழுக்களும் வந்து மேடையிலே வாங்கி கொண்டார்கள். ஆனால் புலிகள் மட்டும் வரவே இல்லை. இதுவரையில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் அவர்கள் வழங்குவதாக அறிவிக்கப்பட்ட அந்த 50,000 ரூபாயை புலிகள் வாங்கிக் கொள்ளவே இல்லை. புலிகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையிலான உறவு இதுதான். சென்னை மெரினா கடற்கரையிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் கலைஞர் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். அவர் உரையாற்ற எழுந்த போது பக்கத்திலே 30 அடி தூரத்தில் திடீரென்று குண்டு வெடிக்கிறது. குண்டு வெடிக்கும் சத்தம் கேட்கிறது. அடுத்த நாள் செய்தியாளரிடையே கலைஞர் என்ன சொன்னார்? இது புலிகளின் சதியாகத்தான் இருக்கும், எம் உயிருக்கு குறி வைக்கப்பட்டிருக்கிறது என்று கூட சொன்னார். புலிகளுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையிலான உறவு இது என்பதற்கு இதை சாட்சியாக நான் சொல்லுகிறேன். அதனால்தான் திராவிடர் கழக தலைவர் வீரமணி அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் கூட மனமாச்சரியம் ஏற்பட்டதாக சொல்லுவதுண்டு.
எதற்கு இதை நான் சொல்லுகிறேன் என்றால், வேண்டுமென்று திட்டமிட்டு புலிகளுக்கும் திமுகவுக்கும் உறவு உண்டு என்று இவர்கள் கதை கட்டி அந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறார்கள். அதை சொல்லுவதற்காக இதை சொல்லுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையிலேயே அப்படி ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையில் இருந்தால் அல்லது இருந்திருந்தால், அதற்கான வரலாற்று சுவடுகள் இருந்தால் சரி, ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் தொடக்கத்திலிருந்தே கீரியும் பாம்பும் போல அவர்களுக்கு இடையிலே ஒரு உறவு நல்லிணக்கம் ஏற்படவே இல்லை. ஆனால் வேண்டும் என்று இவர்கள் சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். இரங்கல் கவிதை கூட பாடக்கூடாது, யாரும் அதை பற்றி பேசக்கூடாது. கருத்துரிமைக்காக குரல் எழுப்ப விடுதலை சிறுத்தைகள் நடத்திய மாநாடு விடுதலை சிறுத்தைகளை தடை செய்வதற்கு வழிவகுக்குமேயானால் இது ஒரு வரலாற்று பாய்ச்சலாக அமையும். இது மாபெரும் பாய்ச்சலாக அமையும். தமிழகத்தின் மிகப்பெரிய சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் வளருவார்கள்.